ஐம்பது லட்சம் வீட்டை வாங்க அடுத்த பத்து ஆண்டுகளில் எவ்வளவு செலவாகும்? பணவீக்கத்தின் தாக்கத்தை பாருங்க. பணவீக்கம் என்பது இந்திய பொருளாதாரத்தில் ஒரு முக்கியமான விஷயம். பணத்திற்கு வாங்கும் சக்தி குறைந்து பணத்தின் மதிப்பு குறைவதைத்தான் பணவீக்கம் என்கிறோம். பணவீக்கம் பொதுவாக ஆண்டுக்கு ஆறு சதவீதமாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு வருடமும் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலை ஆறு சதவீதம் அதிகரிக்கும் என்பதே இதன் அர்த்தம். இப்படி இருக்கையில் நாம் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த பணம், கட்டி வைத்த வீடு போன்றவற்றிலும் எதிர்காலத்தில் என்னென்ன தாக்கங்கள் ஏற்படும் என்பது குறித்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த பதிவில் ஒரு வீட்டை எண்பது லட்சம் ரூபாய் செலவில் இன்று வாங்குகிறீர்கள் என்றால் அடுத்த பத்து ஆண்டுகளில் எவ்வளவு செலவு செய்து அந்த வீட்டை வாங்க வேண்டும் என்பது குறித்து பார்ப்போம். பணவீக்கம் என்றால் என்ன? பணவீக்கம் என்பது பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான விலை காலப்போக்கில் அதிகரிப்பதை அளவிடும் ஒரு விகிதமாகும். அதாவது உங்கள் பணத்தின் வாங்கும் சக்தி நாளுக்கு நாள் குறைந்து போவதை இது குறிக்கிறது. உதாரணமாக ஐந்து வருடங்களுக்கு முன்பு நீங்கள் வாங்கிய மளிகைப் பொருட்களின் விலையும் தற்போது நீங்கள் வாங்கும் மளிகைப் பொருட்களின் விலையும் ஒப்பிட்டுப் பாருங்கள். வித்தியாசம் உங்களுக்கே புரியும். பணவீக்க விகிதம் அதிகரித்திருப்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். ஆறு சதவீத பணவீக்கத்தின் தாக்கம். இன்று நீங்கள் ஒரு சொத்தையோ அல்லது சொகுசு காரையோ ஐம்பது லட்சம் மதிப்பில் வாங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். பணவீக்க விகிதம் ஆறு சதவீதத்தில் நிலையாக இருந்தால் அடுத்த பத்து ஆண்டுகளில் அதே பொருளை வாங்க உங்களுக்கு கிட்டத்தட்ட தொன்னூறு லட்சம் வரை தேவைப்படும். இன்று ஐம்பது லட்சம் மதிப்புள்ள ஒரு விஷயத்திற்கு பத்து ஆண்டுகளுக்குப் பிறகு தொன்னூறு லட்சம் தேவைப்படுவது பணவீக்கத்தின் தாக்கத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. பணவீக்க கால்குலேட்டரை வைத்து ஐம்பது லட்சத்தின் மதிப்பு அடுத்த பத்து ஆண்டுகளில் என்னவாக இருக்கும் என்பதை பார்ப்போம். ஐம்பது லட்சத்திற்கான பணவீக்க கணக்கீடு: ஒன்று ஆண்டு ஐம்பத்தி மூன்று லட்சம், இரண்டு ஆண்டு ஐம்பத்தாறு லட்சத்து பதினெட்டாயிரம், மூன்று ஆண்டு ஐம்பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தைந்தாயிரத்து எண்பது, நான்கு ஆண்டு அறுபத்தி மூன்று லட்சத்து பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து, ஐந்து ஆண்டு அறுபத்தாறு லட்சத்து தொன்னூற்றோராயிரத்து நூற்று இருபத்தெட்டு, ஆறு ஆண்டு எழுபது லட்சத்து தொன்னூற்றிரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றாறு, ஏழு ஆண்டுகள் எழுபத்தைந்து லட்சத்து பதினெட்டாயிரத்து நூற்று ஐம்பத்தொன்று, எட்டு ஆண்டுகள் எழுபத்தொன்பது லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து இருநூற்று நாற்பது, ஒன்பது ஆண்டுகள் எண்பத்தி நான்கு லட்சத்து நாற்பத்தேழாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு, பத்து ஆண்டுகள் எண்பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து இருநூற்று முப்பத்தெட்டு. பத்து ஆண்டுகளுக்குப் பிறகு ஐம்பது லட்சம் என்பது எண்பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி நான்கு லட்சமாக மாறும். அதாவது இது கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு என்று சொல்லலாம். வீடு வாங்குதல். ஐம்பது லட்சம் மதிப்புள்ள ஒரு வீட்டை வாங்க வேண்டுமென்று நினைக்கிறீர்கள். ஆனால் பணவீக்கம் ஆண்டிற்கு ஆறு சதவீதம் உயர்ந்து கொண்டே இருந்தால் இன்னும் பத்து ஆண்டுகளுக்குப் பிறகு அதே வீட்டை வாங்க.
தொண்ணூறு லட்சம் செலவாகும். நீங்கள் வீடு வாங்குவதை தாமதப்படுத்தினால் எதிர்கால விளைவுகளை சமாளிக்க ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமாக சேமிக்க வேண்டி வரும். கல்வி செலவுகள். பணவீக்கம் கல்விச் செலவுகள் உட்பட அனைத்தையும் பாதிக்கிறது. இன்று இந்தியாவில் உள்ள ஒரு சிறந்த பல்கலைக்கழகத்தில் நான்கு ஆண்டு பட்டப்படிப்புக்கு சுமார் இருபது லட்ச ரூபாய் வரை செலவாகிறது. ஆறு சதவீத பணவீக்க அதிகரிப்பு கல்வி செலவுகளையும் விட்டு வைக்கவில்லை. பத்து ஆண்டுகள் கழித்து இதே படிப்புக்கு முப்பத்தாறு லட்சம் செலவாகலாம். எனவே இன்னும் பத்து ஆண்டுகளில் உங்களுடைய பிள்ளைகளை பல்கலைக்கழகங்களில் சேர்க்க இருக்கும் பெற்றோர்கள் அதற்கு தகுந்தாற் போல் சேமிக்க வேண்டும். முன்கூட்டியே திட்டமிடுதல், புத்திசாலித்தனமாக முதலீடு செய்தல், கூட்டு வட்டியின் மூலம் பலன் பெறுதல் போன்ற பணவீக்கத்தை தடுக்கும் முதலீடுகள் குறித்து பரிசீலிக்கலாம்.